வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
காயிலி சிலம்பாட்ட பயிற்சி கூடம் நடத்திய ஆடி திருவிழா முப்பெரும் விழாவை முன்னிட்டு நமது மாணவ மாணவிகளின் திறமைகளை மேம்படுத்தும் வகையில் ஆசானி காயத்ரி ரேணுகோபால் தலைமையில் மூன்று கோவில்களில் சிறப்பாக நிகழ்ச்சி நடை நடத்தப்பட்டது. தெய்வ அருளும் பெற்றோரின் உதவியுடனும் இந்த விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இதனை ஊர் மக்கள் பாராட்டி மகிழ்ந்தனர். மாணவ மாணவிகள் காட்டிய அர்ப்பணிப்பு மற்றும் திறமைகளை நாங்கள் பெருமையாக வெளிப்படுத்துகிறோம். அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. மாணவ மாணவிகளின் திறமைக்காக உழைத்த அனைத்து பெற்றோர்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நன்றி.
ஆ, ஓகே.